இயேசு கிறிஸ்துவின் பெற்ற பரிசுத்தமிழ நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் நான் உங்களை பார்த்ததில் சந்தோஷப்படுகிறேன் நீங்கள் என்னை பார்த்தத மகிழ்ச்சியாக நம்புகிறேன் ஆவிக்கிய வாழ்க்கை தடை ஜெபிக்க தடை வேதவாசிக்க தடை ஆராதிக்க தடை ஊழியன் செய்ய தடை கர்த்தர்க்காக இருந்த ஒன்றை செய்ய தடை ஒன்றை புரிந்து ஒழுங்கில் தடைகள் வர முடியாது எரிகோவை தகர்த்தவர் எவர்தானை பிரித்தவர் செங்கடலை பிரித்தவர் உங்கள் வாழ்க்கையிலும் அவர் தடைகளை மாற்றுவார் கலாத்திய நிறுவத்தில் அப்போஸ்லகி பவுல் ஒரு காரியத்தை சொல்கிறார் வாசிக்கலாம் கலாத்தியர் ஐந்து ஏழு நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே நன்றாய் ஓடினீர்களே கவனிங்க நல்லா ஓடினீங்களே சத்தியத்திற்கு கீழ்படியாமல் போக சத்தியத்திற்கு கீழ்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார் தடை செய்தவன் யார் உங்களுக்கு ஓட்டம் நல்லா இருந்துச்சே நல்லா தானே இருந்துச்சு சார் சொல்றேன் ஐயோ நல்லா இருந்தானே ஐயோ நல்லா இருந்தாரு என்னாச்சு ஐயோ பிசினஸ் நல்லா போச்சா என்னாச்சு ஐயோ தொழில் நல்லா இருந்துச்சு நல்லாச்சு நல்ல ஹெல்த்தா இருந்தா என்னாச்சு நல்ல ஊழியர் செய்தாங்க என்னாச்சு நல்ல படிச்சுட்டு இருந்தா என்னாச்சு தடை செய்தவன் யா பிசாசு எனக்கு தடை செய்ய பார்க்கிறேன் போகும் சொல்லும் சொல்லும்போது அழகா சொல்லுகிறார் பின்னாளவைகளை மறந்து உன்னாளவைகளை நாடி கிறிஸ்து அழைத்த பரமழைப்பின் பந்தய பொருளுக்காய் நல்ல கை நோக்கி தொடர்கிறேன் ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை பாடல் போயிடும் ரொம்ப வண்டர்ஃபுல் சாங் ஐ ஹாவ் டிசைட் டு ஃபாலோ ஜீசஸ் நோ டைனிங் பேக் நோ டைனிங் பேக்

ஒரு மே மானை ஒரு சின்ன மானை வேட்டையாடுறதுக்கு வேட்டை நாய் வேகமாக போதும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓராய் குறிக்காது இதை மானை விட்டுட்டு ஓராய்க்குள்ளே போச்சு ஓனாய் விட்டுட்டு போகும்போது கொஞ்ச நேரத்தில் ஒரு முயல் வந்துச்சு அந்த முயலை அது சாப்பிட்லான்னு போனால் முயல் ஓடிடுச்சு கடைசியில் ஒரு எலியை பார்த்துச்சு எலியாவது பிடிச்சிடலான்னு போனால் எலி பொந்துக்குள்ளே போயிடுச்சு பொந்து பக்கத்துல வந்து வா வா வான்னு கொலைச்சதுதான் மானும் போச்சு ஓனாயும் போச்சு முயலும் போச்சு எலியும் போச்சு இன்னைக்கு பரலோகம் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறோம் பிசாசு சார் அப்பப்ப கிராஸ் பண்றான் நண்பர்கள் மூலம் உறவினர்கள் மூலம் உலகத்தை காட்டி மாம்சத்தை காட்டி பிசாசை காட்டி இந்த மோட்ச பிரயாணம்ங்கிற புஸ்தகத்தை வாசித்து பார்த்தால் மாயாபுரி சந்தை ஏதோ ஒன்றை காட்டி உங்களை வழிவலக பண்ண பார்க்கிறான் அவர் கேட்கற நல்ல ஓடனீங்களே உளை தடை செய்தவன் புரிந்து கொள்ளுங்கள் பரிசுத்தவான் பழைய பாடல்கள் தெரியுமா எந்த ஓட்டம் ஜெயத்துடன் மூடியும் அந்த நாடை சுதந்தரிப்பே எந்த நோட்டம் ஜெயத்துடன் மூடியு அந்த நாடை சுதந்தரிப்பே என் ஓட்டம் ஜெயத்துட முடியும் அந்த நாடை நான் சுதந்தரிப்பேன் என்று சவால் விடுகிறார்கள் பரிசுத்தவான்கள் மோசையோடு கூட பயணித்த எல்லாரும் காணான் போய் விடவில்லை முறுமுறுத்து பாவம் செய்து வராந்தரத்தில் அழிந்து போனார்கள் ஹால லூயா உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது ஆண்டவர் நல்லவர் தடை பண்ணிடக்கூடாது வெற்றியாய் ஓட்டத்தை முடிக்க இயேசு உங்களுக்கு ஓடுங்கள் பின்னானது மறந்து நுண்ணானது நோக்கி தெளிவாய் ஓடுங்கள் அந்த பந்தை பொருளை கிரீடத்தில் பெற்றுக் யாரும் உங்களை தடுக்க முடியாது துதித்தால் எரிகோகளும் விசுவாசித்தால் எவர்தான் புரியும் அமைன் கீழ்ப்பிடிந்தால் செங்கடல் விலகும் கத்திரமலை பிள்ளையாக இயேசு நாமத்தில் ஜபிக்கலாம் தடையில்லாமல் வாழ்வில் ஓடி வெற்றி பெற கருவிதான் நன்மை கருவை பிள்ளைகளை தொடரட்டும் இயேசு நாமத்தில் ஜபங்கள் பிதாவே ஆமே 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 கட் பிளஸ் நாளை சந்திக்கிறேன் அதோட ஆண்டு கருவங்களை தாங்குவதாக